இது YesKeyMa Talkies-இன் டாப் டென் சினிமா செய்திகள். கமலஹாசனோட தக் லைஃப் படத்தோட ட்ரெய்லர் வர பதினேழாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. படத்தோட இசை வெளியீட்டு விழா சென்னை சாய்ராம் காலேஜ்ல வச்சு இருபத்தி நாலாம் தேதி நடைபெறும்னு சொல்லியிருக்காவோ. இந்த ஃபங்க்ஷன்ல A R Rahman live performance பண்ண போறாரு. ஏற்கனவே மூணு வளர்ந்த பிள்ளைகளுக்கு அம்மாவாட்டு இருக்குத வனிதா இப்ப நாலாவது ஆட்டு பிரெக்னன்ட் ஆட்டு இருக்கிற மாதிரி உள்ள ஒரு வீடியோ சோசியல் மீடியாவை ஒரு கலக்கு கலக்கிட்டு இருக்கு. அந்த வீடியோவை ஷேர் பண்ணதும் வனிதா தான். இந்த வீடியோவை பார்த்தவி எல்லாரும் கலாய்ச்சி தள்ளி கமெண்ட் போட்டுக்கிட்டு இருக்காவோ.
என் வாழ்க்கை இந்த நேரம் உன் பாசத்தை.
ரவிமோகன் கெனிசாவுக்காண்டி மும்பையில பத்து கோடி ரூபாயில புது வீடு ஒண்ணு வாங்கி கொடுத்திருக்காராம். அதே மாதிரி கெனிசா கோவாவில நடத்திட்டு இருக்க ஹாஸ்பிட்டலுக்காண்டி அஞ்சு கோடி ரூபாய் செலவு பண்ணிருக்காரு. நடிகை திரிசாவிய ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து குத்தாட்டம் போட்ட வீடியோ இப்போ ட்ரெண்டிங் ஆயிட்டு இருக்கு. ரெட்ரோ படத்தோட ஓடிடி உரிமையை வரி உட்பட அறுபது கோடி ரூபாய் கொடுத்து நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனம் வாங்கியிருக்கு. சந்தானத்தோட டிடி நெக்ஸ்ட் லெவல் படத்துல கிஸ்ஸா பாட்டுல ஸ்ரீனிவாசா கோவிந்தா பாட்டை பயன்படுத்தியிருந்தாவோ. இப்ப திருப்பதி கோவில் நிர்வாகத்தை சேர்ந்தவிய அந்த பாட்டை படத்துல இருந்து நீக்கணும்னு சொல்லி கேஸ் போட்டிருக்காவோ. கூடவே நூறு கோடி ரூபாய் நஷ்ட ஈடும் கேட்டிருக்காவோ. இப்ப கொஞ்ச நாளாவே நடிகை சமந்தா ராஜ் நிடிமுருங்குதவரோட சேர்ந்து எடுத்துக்கிட்ட மாதிரி உள்ள போட்டோக்கள் நிறைய வெளியாயிட்டு இருக்கு. இப்படி இருக்கையில இப்ப புதுசாட்டு நிறைய போட்டோ வெளியாயிருக்கு. அந்த போட்டோக்களை வெளியிடுறதே சமந்தா தான். Seven G rainbow colony two படத்தோட அப்டேட்டை செல்வராகவனே கொடுத்திருக்காரு. படத்தை இந்த வருஷம் தீபாவளி இல்லைன்னா கிறிஸ்துமஸ்க்கு ரிலீஸ் பண்ண போறதாட்டு சொல்லியிருக்காவோ. படத்தோட டீசர் ஜூன் மாசம் ரிலீஸ் ஆகும்னு சொல்லியிருக்காரு. சூரியவம்சம் படத்தை இன்னைக்கு டிவில போட்டா கூட ஏதோ புது படத்தை பாக்குற மாதிரி தான் எல்லாரும் உற்சாகமா பாத்துட்டு இருப்பாவோ. சூரிய வம்சம் டூ எப்ப வரும்னு சொல்லிட்டு ரசிகர்கள் எல்லாரும் ரொம்ப ஆர்வமா கேட்டுக்கிட்டு இருக்காவோ. இப்ப தேவயானியோட வீட்டுக்காரர் ராஜகுமாரன் என்ன சொல்லியிருக்காருன்னா, சூரியவம்சம் டூ வரணும்னா அது விக்ரமன் கையில தான் இருக்கு. படத்துல சிவகார்த்திகேயன் ஹீரோவாட்டு நடிச்சா சூப்பராட்டு இருக்கும்னு சொல்லியிருக்காரு. நடிகர் விஜயகாந்தோட மகன் விஜய பிரபாகரன் இப்போ ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. எனக்கு வயசு முப்பத்தி மூணு, விஜய்க்கு வயசு ஐம்பது, இருந்தாலும் அரசியல்ல நான் தான் சீனியர்னு சொல்லிட்டு விஜயே சொல்லியிருக்காருன்னு சொல்லிட்டு ரொம்ப பெருமையா பேசியிருக்காரு. இது மாதிரி சினிமா செய்திகளை தினமும் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனல்ல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னு ஒரு வீடியோல சந்திப்போமா?